கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா வயிற்றுக்கு உணவு, அவர்களுடைய தேவன் வயிறு. பிலிப்பியர் 3:19. உலகில் முதல் பாவத்தை கொண்டு வந்த முதல் கேள்வியாக சர்ப்பம் கேட்ட கேள்வி ஆகாரத்தை குறித்ததாகும். உலக பொருட்களின் மீதுள்ள நம் கவலையும் அக்கறையும் அநேக சந்தர்ப்பங்களில் நமது ஆவிக்குரிய நலனை தடுத்து விடுகிறது. தேவன் தங்களுக்கு திரட்சியான ஆகாரத்தை கொடுத்திருந்தால் ஆகாரத்தை குறித்து ஒரு விஷயத்தை சாத்தான் பேச தூண்டுவதற்கு ஏவாள் அனுமதித்திருக்க யாதொரு அவசியமும் இருக்கவில்லை. தேவன் ஏற்கனவே தங்களுக்காக திட்டமிட்டு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கும் காரியங்களை குறித்து அநேகர் கவலைப்பட்டு கலங்குகிறார்கள். ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். மத்தேயு 6:31-32. Lazarus வும் ஐஸ்வர்யவானும் பற்றிய சரித்திரத்தில் ஐஸ்வர்யவான் தினமும் சம்புரமாய் வாழ்ந்து முடிவில் நரகத்துக்கு சென்றான். அங்கே அருந்துவதற்கு ஒரு துளி தண்ணீர் கூட கிடைக்காமல் தாகத்தினால் நாவறண்டு அவன் பட்டினியாயிருந்தான். 40 நாட்களின் உபவாசத்திற்கு பின்னர் கர்த்தராகிய இயேசுவுக்கு வந்த முதல் சோதனையும் ஆகாரத்தை குறித்ததாகவே இருந்தது. நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பமாகும்படி சொல்லும். மத்தேயு 4:3 என பிசாசானவன் அவரிடம் கூறினான். அவர், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்று கூறி தேவ வசனத்தால் அச்சோதனையை மேற்கொண்டார். தேவனுடைய பிள்ளையே, எந்த ஆகாரத்தையும் இச்சியாதே, உன் வயிறு உனது தேவனாக மாறிவிடாதிருப்பதாக. ஆமேன்.